Hi friends, welcome to Ruba Garden. நம்ம வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், மாடி தோட்டமாக இருக்கட்டும், முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் கொத்து கொத்தாக காய்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணக்கூடிய இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல வெயில் படுற மாதிரியான இடத்துல தான் முருங்கை மரத்தை வந்துட்டு நம்ம வைக்கணும். அதாவது முருங்கை கன்று அது மாடி தோட்டமாக இருந்ததுன்னா இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி நாலு சைஸ் இருக்கு இல்லையா க்ரோ பேக், அதை வந்து வச்சுக்கோங்க. தரைத்தளத்தில் வைக்க போகிறீங்கன்னா நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம நல்லா வந்துட்டு வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி விடணும். நல்லா மரமாயிடுச்சு அப்படின்றவங்க நம்ம வந்துட்டு சீசன் இல்லாத டைமில் நல்லா வந்து வெட்டி விடணும். முருங்கையை வந்து உடச்சி வளர்க்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உடைக்க உடைக்க தான் நம்மளுக்கு நிறைய பக்க கிளைகள் போயிட்டு நிறைய காய்கள் வந்து கொடுக்கும். மூணாவது குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண் வந்துட்டு நல்லா உயிரோட்டம் உள்ள மண்ணாக இருக்கணும். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு கைப்பிடியாவது மண்புழு உரமோ இல்லைனா தொழு உரமோ வந்து கொடுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் கடலை புண்ணாக்கு கரைசல் கொடு.